ஹாய் எல்லாருக்கும் மண்டே இரவு வணக்கம்பா. இப்போ வந்து தோ இட்லிக்கு இது தோசைக்கு வந்து சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறேன். என்ன ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு. இன்னைக்கு காலையில் மீன் பார்த்தா கிடைக்கல.
இத பத்தி ஒரு
அதனால் கருவாடு வறுத்துட்டு முட்டை வறுத்துட்டு புளிச்ச கீரை தான் அந்த காசுற கீரைன்னு சொல்லுவோம், அதை வந்து துவையல் பண்ணிவிட்டு இன்னைக்கு சாப்பாடு கட்டியாச்சு.
நம்மள ஆதரிக்கிற
இப்போ வந்து காலையில் கட்டிட்டேன். இப்போது டிஃபனுக்கு சிக்கன் தொக்கு தான் அப்படியே கிரேவி மாதிரி பண்ண போகிறேங்க. பாருங்க, ரொம்ப நாள் ஆச்சு நான் பண்ணி, அதனால் இப்போ காட்டுறேன் பாருங்கப்பா. இதில் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆனா
வந்து கடாய் எடுத்துட்டேன். இதில் வந்து வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
மிகப்பெரிய ஒரு
சின்ன வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. தனியா போட்டு வறுத்து, தனியா காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்து செய்ய போகிறேன். இப்போது பாருங்க, கறி அலசி எடுத்துன்னு வந்துட்டேன். கறி அலசிட்டேன், ஏன்னா மணி ஆயிடுச்சு.
கார் வாங்க அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சரோஜா
இது எண்ணெய் வாங்கி வா காலி ஆகி போச்சுங்க கடலை எண்ணெய். அதனால் போய் பாக்கெட் கேட்டால் இல்லை, அதனால் இதை கொடுத்தாங்க. இது இப்போ எப்படி இதை குத்தணும் போல், இது எப்படி குத்துறதுன்னு தெரியல. இருங்க வரேன்.
அவங்களுடைய கணவர் பேரு
அவ்வளோதான்ப்பா. இப்போ வந்து நான் இந்த நாலு வடை வரமிளகா, காஞ்ச மிளகா, தனியா வந்து கொஞ்சம் தனியா
நாயுடு அந்த காலத்திலேயே
தனியா இவ்வளோ போட்டுக்கலாம். ஏன்னா அரை கிலோ சிக்கன் தான், அரை கிலோ தான்.
எம்ஜிஆர் திருமணத்துக்கு பிறகு சரோஜாதேவி
தனியா, காஞ்ச மிளகா,
சொல்லி அவங்களுடைய திறமை வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அப்போ அவங்க கூட நடிச்சிருந்த
அவ்வளோதான். இப்போ கேஸ் பற்ற வச்சுக்கலாம்.
ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
திரைத்துறைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திறமை பெண்ணா சரோஜா தேவி திறமையும் ஒரு ரொம்பவே முக்கியமானது.
கடலை எண்ணெய் மிஸ்டர் கோல்டு
திருமணத்துக்கு பிறகு நடிக்க வேணாம்லாம் சொல்றாரு.
எப்படி இருக்குன்னு தெரியல. நான் வந்து இப்போ புதுசாக தான் இது பண்ணியிருக்கேன், தெரியலப்பா.
உங்களை தொடர்ந்து
அது
அப்படிங்கிறது.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா பாக்கெட் தான் வாங்கியிருக்கேன் இது வரைக்கும். இப்போ வந்து நான் இதை வாங்கியிருக்கேன்ப்பா. மிளகு போட்டுக்கலாம் சும்மா கொஞ்சம். ஏன்னா மிளகாத்தூள் போட போகிறது இல்லை, நம்ம பார்க்கலாம். கம்மியாக காரம் கம்மியாக இருந்ததுன்னா போடுவேன், இல்லைன்னா இப்படியே கொஞ்சம் மிளகு
ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒண்ணாம் தேதி
அப்படியே இது இது போட்டுக்கலாம்.
கணவருடைய
தனியாக காஞ்ச மிளகா போட்டாச்சு. அது எப்படி எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சம் சோம்பு,
ஒரு வருஷத்துக்கு மேல அவங்க திரையுலகத்துல
சீரகம், கொஞ்சம் சீரகம்.
எந்த அளவுக்கு
எண்ணெய் ஆல்ரெடி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
அப்படின்னா யாருமே
அதனால தான் கொஞ்சம் இதுவாக காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு.
அவங்க டேலண்ட்
முடியலப்பா, முடியல, பயங்கர வெயில் இது. வெயில் கூட பரவாயில்ல, ஆனால் இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா மிளகு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பல
ஏன்னா புண்ணாக இருக்குது வயிறு.
என்னன்னே தெரியலங்க, பயங்கர வெயில வெயில் மத்தியானம்லாம் காயுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி எப்போதும் போல் இதுவாகிடும். பாட்டில் எடுத்து வைக்கிறதுக்கே போதும். அவ்வளோதான்ப்பா. திரும்பி ஸ்லோ பண்ணிட்டேன், அப்போ கூட எப்படி எரியுது. அவ்வளோதான். இப்போ வந்து இஞ்சி பூண்டு கருவேப்பிலை எல்லாமே போட்டு வதக்கலாம்.
எவ்வளவு
தக்காளி எல்லாமே ஒன்றா தான் அரைக்க போகிறோம். அதனால் சின்ன வெங்காயம் ஒரு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், அரை கிலோ தானே, மசாலா கம்மியாக தான் போடணும், இதுவே அதிகம் தான். சரி, தொட்டு தொட்டுக்கிறதுக்கு கிரேவி வேணுமென்றதுக்கோசம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன். வதங்கி தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு தக்காளி. அவ்வளோதான்ப்பா, வதங்கட்டும். அவ்வளோதான்ப்பா, வதங்கிடுச்சு. வதங்கிடுச்சுப்பா. அப்படியே இது வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அப்படியே ஆறினோடனே அப்படியே அரைச்சிக்கலாம். சிக்கன் இது மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கிறது தான் காட்டலான்னு பார்த்தேன். அது வந்து கடைசியில் காட்ட முடியலப்பா. வாங்கின்னு வர போனேன். மீன் வந்து புது மீனாக இருந்தால் தான் நம்மளுக்கு பிடிக்குது. பழைய மீன்னா பிடிக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரி வாசனை நல்லா இருக்க மாட்டேங்குது. சாப்பிட்டாலும் ஒரு டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. அவ்வளோதான். இப்போ கேஸ் பற்ற வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன வீடியோ தான் இது, ரொம்ப பெருசுலாம் வராது. ஏன்னா சிக்கன் கிரேவி மட்டும்தான் இது. அவ்வளோதான். இது போட்டுட்டாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. ஏற்று போட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார், கேட்டார் சார் சத்தம் கேட்டு. வெறியும் கடுகு மட்டும் போட்டுக்கலாம். உளுந்தெல்லாம் எடுத்துட்டு கடுகு போட்டேன். இப்போ கருவேப்பிலை இதில் அரைக்கிறதுனால கருவேப்பிலை போடல, கொஞ்சோண்டு போடுறேன் கருவேப்பிலை. வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு பச்சை மிளகா வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வதங்கிட்டோம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாம்.
சரோஜா தேவி காலம் ஆயிட்டாங்க. எண்பத்தி ஏழு வயசு அவங்களுக்கு. உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம் நேரம் அதுக்கு. பாவம், நல்லா நடிக்கிறாங்க, இறந்துட்டாங்க பெங்களூர்லையா. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சுங்க. வந்து கறி போட்டுக்கலாம். வதங்கிட்டோம். மழை பெய்யுது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்ப்பா. வதங்கிட்டோம், அரைச்சிக்கலாம். அந்த மசாலா அரைச்சிட்டோம்ப்பா, நல்லா ஆறிடுச்சு. அரைச்சிட்டு இப்போ போட்டுக்கலாம். ஏன்னா மஞ்சத்தூள்லாம் போட்டாச்சு, இப்போ போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற போகிறதில்ல, கம்மி தான். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளியில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம், அதனால் இது வந்து நம்ம வந்து மிளகாத்தூளே போட தேவையில்லை. பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்போவே இப்போவே நல்லா சூப்பராக இருக்குது. மிளகாத்தூளே போட தேவையில்லை. கொஞ்சமாக இதை அலசி தண்ணி ஊற்றிக்கிறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்ப்பா. இது வந்து நம்ம மூடி மூடி போட்டாச்சு. அப்படியே வேகட்டம்பா. அவ்வளோதான்ப்பா, ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சுப்பா. கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான்ப்பா. நான் அப்புறமா வந்தா தோசை ஊற்றி கொடுக்கணும். இப்போ முடிச்சிட்டேன் சமையல். அவ்வளோதான். நான் நைட் டிஃபனுக்கு தோசைக்கு இது கிரேவி, சிக்கன் கிரேவி காலையில் வந்து செஞ்சதை போட்டிருந்தேன். இப்போ இது வந்து நாளைக்கு காலையில் தான்ப்பா போடுவேன். இப்போ போட முடியாது, நாளைக்கு காலையில் போடுறேன். பாவம் சரோஜம்மா, சரோஜா தேவி இறந்துட்டாங்க. நான் இன்னைக்கு காலையிலேருந்து பார்க்கலப்பா டிவியை, இப்போ தான் பார்த்தேன். ஆ
அப்பதான் தெரியும் உங்களுக்கு சரோஜா தேவி இறந்தது.
இறந்துட்டாங்க. எண்பத்தி ஏழு வயசு ஆகுதான். பரவாயில்ல, வயசு எண்பத்தி ஏழு ஆனாலும் அவங்க நல்லா இருந்தாங்க சூப்பராக. ஆனால் இறந்துட்டாங்க. பாய்ப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து குட் நைட்ப்பா, இரவு வணக்கம். எப்போவுமே வந்து காலையில் போடுவேன், மத்தியானமாக செய்வேன், அப்புறம் சாயங்காலம் போட்டுருவேன். இன்றைக்கி வந்து செஞ்சதே லேட்டு, அதனால் போடல. பாய். நல்லா இருக்கும்பா இது டிஃபனுக்கு, செஞ்சு பார்த்துக்கோங்க.